மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். பத்திரிகை நண்பர்களுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் ஐயா ரொம்பலாம் பேச தெரியாது, மனசில் தோணுதை சொல்கிறேன். இந்த மேடையில் வந்திருக்கிறத ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். நீங்கள் இந்த மேடைக்கு வருவீங்கன்னு எனக்கு நேற்று தான் தெரியும். அதான் இந்த மேடையில் ஒரு மிக மகிழ்ச்சியாக ஒரு மிக சிறந்த பெரிய தலைவர், ரொம்ப பெருமையாக நான் ஃபீல் பண்ணுறேன். என்னுடைய கம்மி இயக்குனர் ராஜகோபால் சார் நன்றி இந்த மேடைக்கு வந்ததுக்கு. இந்த மேடைக்கு வந்ததுக்கு சிங்கப்பூர் துரைராஜ் ஒரு காரணமாக இருந்தாலும் அதை நான் அவருக்கு ஒரு மிக்க நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த மேடை மிக சிறப்பான ஒரு மேடையாக, ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு மேடையாக, ரொம்ப புத்துணர்ச்சியான மேடையாக, அறிவு சார்ந்த மேடையாக நான் அதை பார்க்குறேன். சந்தோஷ் சார் டைரக்டர் சொன்ன எந்த ஒரு பாயிண்ட்லேயுமே நான் இல்லை, அதை நான் முதல் ஃபஸ்ட் சொல்லிக்கிறேன். நான் ஒரு தயாரிப்பாளனாக 5 படம் பண்ணியிருக்கேன். ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் கம் தயாரிப்பாளராக ஒரு 5 படம் பண்ணியிருக்கேன். என்னோடய கடைசி படம் வந்து 96. அதுக்கப்புறம் நாடோடிகள் 2ன்னு ஒரு படத்தை வந்து நான் தமிழ்நாடு ரைட்ஸ் வாங்கி பண்ணேன். அந்த படத்தை மொத்தம் அது கதையை கேட்காம பண்ண படம். அந்த படம் ஓடல. நான் வந்து சென்னைக்கு வந்து ஒரு 20 வயசுலேயே சின்ன சின்னதாக ரெப்ரஸன்டேட்டிவாக இருந்து, சாதாரணமாக இருந்து ஒரு சின்ன படங்களை விலைக்கு வாங்கி பார்த்து டிஸ்ட்ரிபியூஷன், இங்கிலீஷ் படங்கள் இப்படி படிப்படியாக வந்து டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்து சேதுன்னு ஒரு படத்தை நார்த் சவுத் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிவிட்டு அப்படியே வளர்ந்து அப்படியே வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கும்போதே நம்ம ஒரு படத்தை கணிக்கிறோம், ஒரு தயாரிப்பாளராக வரலாமேன்னு சொல்லி தயாரிப்பாளராக வந்து ஃபஸ்ட்டு படம் கலாபக்காதலன். அந்த படத்துக்கு நான் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் தான். ஆனால் அது என்னைய அந்த தயாரிப்பாளரே என்னைய கடைசியில் அந்த படத்தை எனக்கு கொடுத்து எனக்கு ஒரு தயாரிப்பாளராக அங்கீகாரத்தை கொடுத்தாரு. நான் அப்படி நான் இருக்க மாட்டேன்னு சொல்லி அப்புறம் திருப்பி எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராக ஒரு 4 படம் பண்ணேன். கடைசி படம் அதில் சில்லுன்னு ஒரு சந்திப்பு. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்தேன். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு படம் என்னுடைய இண்டிவிஜுவலாக ரொம்ப சினிமா விட்டே போயிடலாம் சில்லுன்னு ஒரு சந்திப்பு, விமல் ஓவியா இவங்களாம் நடித்து ஒரு படம் பண்ணேன். அந்த படத்தோட என்னோடய டோட்டல் கேரியரும் காலி. அது வந்து ஒரு புதிய இயக்குனர் தான். நான் பண்ண 10 இயக்குனரில் 8 இயக்குனர் புதிய இயக்குனர் தான். அதில் மியூசிக் டைரக்டர் புதிய மியூசிக் டைரக்டர் கிட்டத்தட்ட ஒரு 6 புதிய மியூசிக் டைரக்டர் தான். என்னோடய முதல் வெற்றி படம் ரோமியோ ஜூலியட். அது வந்து ஒரு புதிய டைரக்டர் தான். அதில் வந்து மற்றவங்களாம் ஒரு சிலர்லாம் வந்து புதியவர்கள் தான்.
என்னுடைய எல்லா படங்களையுமே மேக்ஸிமம் புதியவர் தான். அதுக்கப்புறம் என்னுடைய அதுக்கப்புறம் ஒரு நோன் டைரக்டர் சுராஜ் சாரை வச்சு பண்ணேன், கத்திச்சண்டைன்னு ஒரு படம். அது வியாபார ரீதியாக பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்திச்சு. அதுக்கப்புறம் வந்து நோன் தெரிஞ்ச ஒரு படம் பண்ண டைரக்டரை வச்சு படம் பண்ணேன், அதுவும் எனக்கு வியாபாரத்தில் லாஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் ஒரு புதிய இயக்குனர் வச்சு தான் பண்ணேன், 96. இன்றைக்கி இந்த மேடையில் நான் வந்து உட்காந்து பேசுகிறதுக்கு என்னுடைய புதிய இயக்குனர் வச்சு 96ன்னு ஒரு படம் பண்ணதான். ஸோ இப்படி நான் புதிய இயக்குநர்களை வச்சு ஏன் பண்ணேன் அப்படின்னு கேட்டால், எனக்கு வந்து நான் வந்து சின்ன ஆரம்பத்தில் சினிமாவில் வந்து பல கம்பெனியில் பல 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 மணி நேரம் காத்திருந்து காத்திருந்து ஒவ்வொரு பிஸ்னஸும் ஒவ்வொரு இதெல்லாம் பண்ணி நான் கொஞ்சம் அட்வர்டைஸிங்லாம் இருந்தேன். அதெல்லாம் பண்ணும்போது அதை பார்க்கும்போது நம்ம ஆஃபீஸில் யாரும் வந்து உட்காரக்கூடாது, நம்ம வந்து ஒரு புதிய இயக்குநரில் உருவாக்கணும், புதிய டெக்னீஷியன் உருவாக்கணுன்ட்டு நிறைய பேர்த்த உருவாக்கியிருக்கேன். ஒரு சிலர் மிக சிறந்த இடத்துல இருக்காங்க, ஒரு சிலர் மிக சிறந்த இடத்துக்கு வரல. இங்கே வந்து இதெல்லாம் எதுக்கு சொல்லிட்டு இருக்கேன்னா, இந்த ஃபங்க்ஷனுக்கு நான் வர இதெல்லாம் அப்படி என்னோட லைஃப் முடிஞ்சிச்சு. இந்த ஃபங்க்ஷனில் நான் வந்து நிறைய விஷயங்கள் வந்து ப்ராக்டிக்கலாக பார்க்குறேன். இந்த ஃபங்க்ஷனுக்கு நான் வரதுக்கு காரணம் வந்து உழைப்பாளர் தினம் அப்படின்னு ஒரு மிகச்சிறந்த ஒரு ராஜ்கோபால் சொன்ன மாதிரி மிகச்சிறந்த டைட்டில் கிடையாது. இது ஒரு வியாபாரம். இது இங்கே இருக்கிறதுக்கு வந்து இப்படி ஒவ்வொன்றையும் நம்ம கற்றுக்கிட்டு இந்த இந்த சில தவறுலாம் இருக்கும். நான் பேசும்போது தப்பாக நினச்சிக்காதீங்க, ஏன்னா அவ்வளோ கண்டினியூவாக அவ்வளோ கிளாரிட்டியெல்லாம் பேச தெரியாது. நான் இருக்கிற உணர்வை சொல்லிடுறேன். இங்கே வந்து நம்ம வந்து உணர்வுகளையும் உண்மையான உணர்ச்சிகளையும் அப்படிலாம் அடக்கி வச்சுக்கிட்டு இங்கே வெற்றி பெறுவது மட்டும்தான் இலக்கு. சந்தோஷ் நிறைய விஷயங்கள் ரொம்ப ப்ராக்டிக்கலான விஷயங்கள் இந்த நந்தகோபாலுக்கும் நிறையா இருக்குது. பட் அதெல்லாம் வந்து ராஜ்குமார் சார் சொன்ன மாதிரி மிகச்சிறந்த தலைவர் உதாரணம் உட்காந்துருக்கார். அவர் நம்மளே அவர் மேடை மிகப்பெரிய மேடையில் ஏற்றி நம்ம ரசிச்சோமா? இதை தப்பா நினச்சக்கூடாது, ரசிச்சோமா? நம்ம மக்கள் அப்படி நம்ம மக்களை அப்படி கட்டுப்படுத்தி அப்படி வந்து ஒரு விஷயத்த இங்க அரசியல் அடிமைகளாக்கி வச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். அதெல்லாம் பேசினா நிறைய உணர்வுகள் இருக்கு. அதெல்லாம் நம்ம அப்புறம் வந்து நாளைக்கு பத்திரிகை வரும், பத்திரிகை வரும், அப்படி ஒரு செய்தியாக வரும். ஆனால் அதெல்லாம் இங்கே பேச வரல. சந்தோஷ், ஒரு படம், நல்ல கதை, நல்ல ஸ்கிரீன் பிளே, இது மட்டும் ஒரு படத்தை நல்ல படமாக ஆக்காது. அதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்படின்னா ஒரு மணி நேரத்தில் ஒரு நிமிஷத்துலையும் இதை சொல்லிட முடியாது. காட்சி அமைப்பு இருக்கு. காட்சி அமைப்பு நம்ம மக்களுக்கு அந்த காட்சி அமைப்பை எந்த அளவுக்கு நம்ம எமோஷனலாக சொல்கிறோம், அந்த காட்சி அமைப்புக்குள்ள இத்தனை பேர் உட்காந்துருக்காங்க, இந்த ஸ்க்ரீன் வந்து அவங்கள வந்து அதை வந்து என்ன பண்ணும், கனெக்ட் பண்ணும். ஸோ இந்த கனெக்ட் பண்ணுறதுக்கு என்ன இருக்கு, அந்த இயக்குனருக்குள்ள உள்ளுக்குள்ள இருக்கிற உணர்வு. ஸோ இங்கே அதை தான் நம்ம பார்த்து, நீங்கள் டூ லேட்னு ஒரு படம் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் சிறந்த படமும் பண்ண முடியும்.
டெஃபினட்டாக பண்ண முடியும். ஏன்னா ஏன்னு கேட்டிங்கன்னா, உணர்வு ரீதியான ஒரு மனுஷனுக்கு அந்த உணர்வை வந்து வெளிப்படுத்துகிற காட்சி அமைப்பு நம்ம வந்து நம்ம வெறுமனே அது ஓப்பனாக ஒரு விஷயத்த ஆடியன்ஸுக்கு சொல்ல சொல்ல அது நீங்கள் திகட்டிடும். அது வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இனிமையாக சொல்லணும். கண்டிப்பாக அந்த மாதிரி சொல்லுங்கள். சொல்லிட்டு வெற்றி பெறுங்க. ஃபஸ்ட்டு வெற்றி பெற்றுங்க. சந்தோஷம்னா இங்கே சினிமா பத்திரிகையாளருக்கு எல்லாத்துக்கும் தெரியணும், இந்த மேடையில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் தெரியும் போது ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்லுங்கள், ரொம்ப வேகமாக போய் சேரும். வேகமாக போய் சேரும்போது என்ன ஆகிடுவீங்கன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயம் எல்லாம் பக்காவாக தெரிஞ்சுட்டீங்க, வெற்றி அடைஞ்சிட்டீங்க, எல்லாம் தெரிஞ்சுட்டீங்களா, அதுக்கப்புறம் என்ன ஆகும் தோணிங்கன்னா உங்களுக்கு ஒரு மேடை தேவைப்படும். அங்கே நீங்கள் வேற ஒரு ரூட் ஆகிடுவீங்க. அந்த அந்த மாதிரி மக்கள் தான் இங்கே மாறிடுறாங்க. இங்கே ஒரு நல்லா ஸ்டேஜ் கிடச்சும் போது, ஒரு ஷீட்டு கிடச்ச பிறகு, ஒரு இடம் கிடச்ச பிறகு அவங்க வேற மாதிரி ஆயிடுறாங்க. ஸோ அதனால தான் வந்து அந்த வந்த இடத்த மறந்துட்டு ஒரு இடம் கிடச்சதுக்கப்புறம் அவங்க போய் ஒரு என்ன ஒரு சொல்கிறது, ரொம்ப ஒரு குஷனாக வந்துடுது, அப்புறம் விட்டுறாங்க. நீங்கள் சொன்ன டைரக்டர் லிஸ்ட்லாம் அந்த மாதிரி தான். அப்புறம் பத்திரிகை நண்பருக்கு ரொம்ப வேண்டிக் கொள்கிறேன். இங்கே நிறைய செய்தி சொல்லியிருக்காங்க. இந்த உழைப்பாளர் தினர் வந்து நீங்கள் எனக்கு என்ன பண்ணுவீங்க, கண்டிப்பாக பத்திரிகை நண்பர்கள் நாளைக்கு ஒரு செய்தி போடுவீங்க, அவ்வளோதான். தயவுசெய்து என்னன்னா இங்கே வந்து ரொம்ப கம்மியாக தான் வந்திருக்காங்க. வந்திருக்க ஒரு 30-40 பேர் தான் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 350 பேர் இருக்காங்க. இந்த செய்தியை ஒரு 2 நாளைக்கு ஒரு தாட்டி உழைப்பாளர் தினத்தை பற்றி போட்டிங்கன்னா அது, ஆனால் அது உங்களுக்கு வந்து உங்களோட கமர்ஷியல் எலிமெண்ட்டுக்காக அது இருக்காது. நம்ம தான், நீங்கள் தான் அதை உருவாக்கிக்கணும். நீங்கள் தான் அதுக்கு வந்து ஒரு கோர்வுப்படுத்து இந்த படத்தை வந்து செய்தியை வந்து ஒரு ஒரு 4-5 தாட்டி 6-7 தாட்டி போடுங்க. இந்த படம் வெற்றி பெடையிறதுக்கு அது மிக என்ன சொல்கிறது, உறுதுணையாக இருக்கும். ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி. ஆனால் தயாரிப்பாளர்களுக்கும் இங்கே நடிச்சிருக்கும் நடிகர்களுக்கும் மியூசிக் டைரக்டரு, சிங்கப்பூர் லிரிக்ஸ் ரைட்டர்லாம் ரொம்ப பிரமாதமாக பேசினார். ரொம்ப மகிழ்ச்சி. இந்த மேடைக்கு என்னை அழைத்ததுக்கு வந்ததுக்கு நான் மிக்க மிக்க நன்றி, ரொம்ப மகிழ்ச்சி. நானும் இங்கே வந்து சில விஷயங்களை கற்றுக்கிட்டேன்னு சந்தோஷம் அடைகிறேன். வணக்கம்.